விஜய் மகனுக்கு உதவிய உதயநிதி, வெளியான பரபரப்பு தகவல், அதிர்ச்சியான திமுக. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருக்கும் விஜய் அரசியலில் நுழைந்ததில் இருந்து அவரது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த தகவல் அதிகமாக பொதுவெளியில் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது விஜயின் மகன் குறித்த அடுத்த அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. விஜய் மகன் வெளிநாடுகளில் படித்து வந்து கொண்டிருந்தார். அப்போது விஜய்க்கும் அவரது மகனும் இடையே பிரச்சனை நிலவி வருவதாக கூறப்பட்டது. தொடர்ந்து விஜய் மகன் சஞ்சய் தானும் சினிமாவில் காலடி வைக்க இருப்பதாக வெளியான செய்தியில் இருந்தே விஜய் இடத்தை அவர் பிடிக்க இருக்கிறார் என கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் சஞ்சய் நடிக்க வரவில்லை என்றும் தன்னிடம் கதை உள்ளது, அதை வைத்து இயக்குநராக போகிறேன் என தெரிவித்தார். சஞ்சய் இயக்க இருக்கும் படத்தில் நடிகர் சந்தீப் கிஷன் ஹீரோவாகவும் லைகா நிறுவனம் அந்த படத்தை தயாரிக்க உள்ளது. அதற்கான பூஜை எல்லாம் கடந்த ஆண்டே முடிவடைந்துவிட்டது. மேலும் லைகாவை விஜய் மகனுக்கு துணை முதலமைச்சரான உதயநிதிதான் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார் என்றும் கூறப்படுகிறது. விஜய் சினிமாவில் இருக்கையில் எந்த ஒரு விமர்சனமும் பெரிதாக இல்லை. ஆனால் அரசியலுக்கு வந்ததில் இருந்து விஜய் தனது மனைவியை விட்டு தனியாக இருப்பதாகவும் குழந்தைகளை எல்லாம் கண்டுகொள்வதில்லை என்றும் வேறு ஒரு நடிகையுடன் தொடர்பில் இருப்பதாக பல ஆதாரபூர்வ தகவல் வெளிவந்தது. ஆனால் அதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்காமல் இருந்து வந்தனர் விஜய் தரப்பு. இந்த நிலையில்தான் சினிமாவில் இருந்து வந்த உதயநிதி விஜயின் நெருங்கிய நண்பராகவும் இருந்து வந்தார். விஜயின் படத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனமே வெளியிட்டு வந்தது. ஆனால் அரசியலில் வந்த விஜய் திமுகவை எதிர்த்தே வந்தார். இந்த சூழ்நிலையில் விஜய் தனது மகனுக்கும் மனைவிக்கும் உதவி செய்யவில்லை, எனவே அவரை வைத்து படம் எடுங்கள் என உதயநிதிதான் பேசினார். விஜயின் மனைவி எங்கு இருக்கிறார் என்றே தெரியவில்லை. பெண்களுக்கு உதவி செய்கிறேன் என்கிறார். அஞ்சலை அம்மாளையும் வேலு நாச்சியாரையும் கொள்கை தலைவர்கள் என்கிறார். ஆனால் அவரது மனைவி எங்கே இருக்கிறார்? பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும், பெண்களை போற்ற வேண்டும் என சொன்ன விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஏன் அவரை வெளியே காட்டவில்லை என்ற செய்தி வெளியே வந்துள்ளது. மேலும் விஜய் மீது அவரது மனைவிக்கு கடுமையான கோபம் இருக்கிறது. தனியாக ஒரு சார்ட்டர்ட் பிளைட் எடுத்துக்கொண்டு கீர்த்தி சுரேஷின் கல்யாணத்திற்கு த்ரிஷாவுடன் சென்றதில் இருந்து அவர் கோபமாகத்தான் இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. விஜயின் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி தகவல் வெளியான நிலையில் அரசியல் பார்வையாளர்களின் ஒருமித்த கருத்தாக இருப்பது திமுக தான் விஜயை வைத்து ஆட்டத்தை தொடங்கியிருப்பதாகவும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்கு கேட்டே சென்றார், திமுக சொன்னபடியே கட்சியை தொடங்கி வாக்குகளை பிரித்து திமுகவை வெற்றி பெற செயல்பட்டு வருகிறார் என்ற கருத்தை தெரிவிக்கின்றனர். ஆனால் விஜயின் மகனுக்கு உதயநிதிதான் சினிமாவில் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார் என்பது திமுகவினருக்கு சற்று அதிர்ச்சி அளிப்பதாகவே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.